சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நாலாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராம் ஒன்றுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிலோவிற்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதே போல் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐந்து ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. முக்கியமான நகை கடைகளில் twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும், twenty two carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும், பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும், சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.